ஸ்வீட் பாக்கெட் இருந்தால் இந்த டப்பாங்களில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கணும். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு இதுக்கப்புறம் நான் முதல்ல வீடியோ போட்டேன், அது சரியாக வரல. இங்கே பாருங்க, இது மாதிரி ஒட்டை வச்சுருங்க. ஒட்டை வச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டை வச்சுக்கலாம். இந்த பக்கம் இப்படி ஒட்டை வச்சுட்டு பாக்ஸு ரெண்டு பக்கட்டும் டேப்பு போட்டுக்கோங்க. ஒட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கும். இந்த மாதிரி மூணு பக்கமும் நம்ம எங்கே வேணாலும் நம்ம செவுத்துல எல்லாம் ஆணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கலாம். நம்ம இதை வந்து பீரோவில் கூட உள்ளார வச்சுக்கலாம், பீரோவிலையும் வச்சுக்கலாம். நம்ம முக்கியமான பேப்பருங்களை நம்ம இப்படி போட்டு வச்சுக்கலாம். நமக்கு தேவை உள்ளதை பேப்பருங்க நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அப்படியே இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.